Hi dears, welcome back our channel Lily Flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பெருமாள் கோவிலுக்கு போக போகிறோம். இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் ஒன்று, அதாவது புரட்டாசி ஒன்று. இன்றைக்கி வந்து நம்ம பெருமாள் கோவிலுக்கு போக போகிறோம். சரி, உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க கோவிலுக்கு போயிட்டு அங்கே சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் ஆட் பண்ண முடியும். நான் வெளியிலலாம் சுற்றி பிரகாரத்தை சுற்றி வீடியோஸ் எடுக்கலாம், ஆனால் உட்பிரகாரத்தில் நம்ம வீடியோஸ் எடுக்க முடியாது. ஸோ இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு கிளம்பலாம் வாங்க. அப்போ இன்னொரு விஷயம் வந்து, அந்த கோவில் வந்து சுயம்பு மூர்த்தியாக உருவானது ஸ்ரீ பூவராகவர், அதாவது வராக அவதாரத்தில் இருக்காங்க. அங்கே வந்து குழந்தை அம்மன் ஃபேமஸ், அப்புறம் வந்து வாராகி அம்மன் ஃபேமஸ், அப்புறம் வந்து நம்ம சுயம்புவாக உருவான நம்ம பூவராகவர் வந்து ஃபேமஸ். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று தான் நம்மளுடைய ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சன்னதி, பூவராகவர் சன்னதி. சரி வாங்க கோவிலுக்கு போகலாம்.
சொல்ல மாட்டேன்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூவராகர் சுவா சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுயம்புவாக உருவானவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சால கிராம பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுவார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திவ்ய ஸ்தலங்கள் தான் இந்த பெருமாள் கோவில். புரட்டாசி ஒன்று பெருமாள் தரிசனம் கோடி புண்ணியம். அதுவும் சுயம்புவாக உருவான சுவாமி இவங்க. இந்த கோவிலில் வந்து பூமி, மன பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். அதாவது வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோவிலுக்கு தொடர்ந்து வந்து ஒரு ஐந்து வாரங்கள் போய் பூஜை பண்ணால் கண்டிப்பாக வீடு கட்டிடலாம். இங்கே இருக்கிற குழந்தை அம்மனை வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டினா குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற வாராகி அம்மனுக்கு நீங்கள் என்ன நினச்சி, அதாவது உங்களுக்கு கடன் பிரச்சனை, கடன் தொல்லைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே இருக்கிற வாராகி அம்மன் ரொம்பவே உங்கள் ஃபேமஸ். இங்கே வந்து பரிகாரமும் பண்ணுவாங்க, அதுக்கான பரிகாரமும் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற ஐயர்கள்ட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் அதோட டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதை கேட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலாம். இங்கே வந்து குழந்தை கிருஷ்ணர், முக்கியமாக இந்த ஸ்தலம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஸ்தலமாகும். அதுக்கப்புறம் கண் திருஷ்டி, ஓம்பல் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன் இருக்கிறவங்க வாகனங்களுக்கு வந்து திருஷ்டி ஓம் திருஷ்டி கிடைக்கணும்னா இந்த கோவிலில் போய் கோவிலுக்கு கோபுரம் முன் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் மாதிரி இருக்கும். அதில் இடித்து நிறுத்தினா சும்மா ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி இருக்கும். அதில் இடித்து நிறுத்தினா எல்லா தடைகளும் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து நம்ம டூ வீலர், கார் சாவி இதெல்லாம் புதுசாக வாங்கிட்டு போய் நம்ம சாமி கிட்ட வச்சு படைச்சி அதை போட்டோன்னா நமக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நம்மளுடைய அதாவது பன்றி ஏதாவது நம்ம வண்டி மேலே மோதிடுச்சுனாலோ இல்லை நம்ம மோதிட்டோனாலோ அந்த கோவிலுக்கு போனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெருமாள் கோவில் இவ்வளோ சக்தி வாய்ந்த பெருமாள் கோவிலை நம்ம இன்றைக்கி புரட்டாசி ஒன்று அன்னைக்கு தரிசிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் தரிசிக்க போகிறீங்க. கோவிலுக்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோம். வா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்தது தான் வாராகி அம்மன், அதுதான் குழந்தை அம்மன் சன்னதி. சப்த கன்னிகள் வந்து சப்த மாதாக்கள் வந்து அங்கே இருக்காங்க. அந்த கோவிலில் தான் வந்து பூஜை புனஸ்காரம் பரிகாரம் எல்லாமே நடக்கும். அந்த சன்னதியில் வந்து இந்த கடன் பிரச்சனை, கடன் நிவர்த்தி, குழந்தை பாக்கியம் எல்லாமே வந்து அங்கேயும் நடக்கும். அதுக்கப்புறம் உள்ள கருவறையிலையும் நடக்குங்க. இந்த ரெண்டு பிளேஸுமே ரொம்ப முக்கியமான பிளேஸ். அங்கே போனாலே உங்களுக்கான டீட்டெயில் எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மெயின் கோபுரம் ராஜகோபுரம், அடுத்தது ஒரு கோபுரம், நெக்ஸ்ட் வந்து கருவறையில் உள்ள கோபுரம். அந்த கோபுரத்தில் வந்து கிருஷ்ணருடைய அவதாரங்கள், பெருமாளுடைய அவதாரங்கள் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டும் ஒன்று தான். கிருஷ்ண பகவானை வந்து சுதை சிற்பமாக அவங்க வந்து தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. அதுதான் உங்கள்கிட்ட காட்டலாம்னு சொல்லிட்டு. வெயிலாக இருந்ததால் எங்களுக்கு என்ன வீடியோஸ் எடுக்கணும்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் வீடியோ கிளியராக தான் வந்திருக்கு. நீங்கள் இது வரைக்கும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மாழ்வார் சன்னதி, அது மாதிரி ஆழ்வார்கள் சன்னதியும் இங்கே இருக்கும். அப்புறம் ஆண்டாள் சன்னதி இருக்குது. அப்புறம் துளசி மாதாவுக்கு தனியாக வந்து ஒரு சின்ன துளசி மாடம் வச்சு அதில் வலை போட்டு வச்சுருக்காங்க. யாரும் டச் பண்ண முடியாத அளவுக்கு வலை போட்டு வச்சுருக்காங்க. நான் இதை ஏன் உங்கள்கிட்ட இப்போ இந்த இடத்துல காட்டுறேன்னா, அந்த தூண்லெல்லாம் சுதை சிற்பங்கள் அவ்வளோ அழகாக தத்ரூபமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதாவது குட்டியாக கீழே இருக்குது, ஆனால் அந்த கீழே இருக்கிறதும் அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து காட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் போனது செம்மையாக வெயிலான டைம். அதனால் வெயில் காலையும் சுடுது, செம்மையாக சுட்டுட்டு இருந்துச்சு. அதனால் ஒரு நிழலில் நின்னேன். இதுதான் குழந்தையம்மன் சொல்லுவாங்க. இங்கே தான் சப்த மாதாக்கள், சப்த கன்னிகள் இருக்காங்க. இந்த சப்த கன்னிகள் கோபுரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கோபுரம் தெரியுது பாருங்கள், அது வேணுகோபால் சன்னதி. வேணுகோபால் சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோபுரம் தெரியுது இல்லைங்களா, அதுதான் பரமபத வாசல், சொர்க்கவாசல் திறப்பு. அதாவது வருடத்துக்கு ஒரு முறை திறக்கக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு. இந்த கோவிலேருந்து தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் நிறைய வியூஸ் போச்சு லைவ். ஃபர்ஸ்ட்டு வந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலில் லைவ் போட்டேன். செகண்ட் வந்து ஸ்ரீமுஷ்ணம் புவராக சன்னதியில் தான் வந்து நான் சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு நான் வந்து லைவ் போட்டேன். அதை பரவாயில்ல, ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சி. பட் லைவ் போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனக்கு சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு நான் லைவ் போட்டேன். அதனால எனக்கு அந்த கோவில் ஒரு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். இன்னொரு நாள் வந்து சிதம்பரத்துக்கும் போகணும். கண்டிப்பாக சிதம்பரத்துக்கும் போனால் அங்கேயும் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். கோவிலை சுற்றி வர சுற்றி வர வழி இப்படி தான் இருக்கும். நம்ம சுற்றி வரக்குள்ளே அங்கே நிறைய ஆழ்வார்கள் சன்னதிலாம் இருக்கும். இந்த பெருமாள் கோவில் கோயிலுக்கு பேக் சைட் ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோவில் ஒன்று இருக்குது. அந்த சிவன் கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்தது. ஆயிரம் காலத்துக்கு பழமை வாய்ந்ததுன்னு கூட சொல்லலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பழமை வாய்ந்த கோவில். அந்த கோவில் எனக்கு இப்போ டைம் இல்லை, ஏன்னா கோவில் நட சாத்திடுவாங்க. நான் பெருமாளை பார்க்கறதே எனக்கு பெருமாளோடைய புண்ணியம்னு நினச்சி தான் போனோம். எப்படியும் நாங்கள் போனதே வந்து லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான், லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் கரெக்டாக அங்கே ரீச் ஆகக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆமாம் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ். ஆனால் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் கோவில் நட சாத்திடுவாங்க. நல்ல வேளை லைனில் நின்னாங்க நிறைய பேர். லைனில் நின்னதால நாங்கள் தப்பிச்சிட்டோம். கோவில் குருக்கள் ஐயருக்கள்லாம் வந்து நாலரை மணிக்கே திறந்துடுவாங்க இல்லையா கோவிலை. அதனால நம்ம நட சாத்துற டைமில் போனால் கொஞ்சம் கடு கடு சுடு சுடுன்னு இருப்பாங்க. இருந்தாலும் சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். எப்பயும் கிடைக்கக்கூடியாத வாய்ப்பு கிடைக்க முடியாத வாய்ப்பு இப்போ கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நானும் கடலூர் மாவட்டம் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை க்ளோஸ்அப்பில் நின்று தரிசனம் பண்ணதே கிடையாது. ஆனால் இந்த டைம் ஃபஸ்ட்டு ஆளாக பெருமாள் பக்கத்தில் போய், அதாவது ரொம்ப க்ளோஸ்அப்பில் அந்த நுண்ணிய சிற்பங்களில் உள்ள அந்த குழந்தை கிருஷ்ணர் கூட என் கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி தரிசனம் பெருமாள் தரிசனம் இந்த புரட்டாசி ஒன்றில் என்ன போல் யாரெல்லாம் வந்து பெருமாளை சேவிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து அம்புஜவல்லி தாயார் சன்னதியில் இருக்கக்கூடிய சுதை சிற்பம். அதாவது இது என்ன கூர்ம அவதாரம். இந்த கூர்ம அவதாரத்தை உங்ககிட்ட காட்டலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோஸ் வந்து நான் க்ளோஸ்அப்பில் எடுத்தேன். அதுக்கப்புறம் இங்கே ஆஞ்சநேயர் இருக்காங்க. ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயர் இது வந்து அம்புஜவல்லி தாயார் சன்னதி. அந்த ஆஞ்சநேயருக்கு மேலேயே ஒரு கூர்ம அவதாரம் இருந்தாங்க. கூர்ம அவதார பெருமாள் மாதிரி அழகாக சுதை சிற்பம் இருந்தது. அதுக்கப்புறம் அம்புஜவல்லி தாயார் வந்து நல்லா சாத்திட்டாங்க பெருமாளை தரிசிச்சுட்டு வரத்துக்குள்ளே. சரி ஓகே, இருந்தாலும் நம்ம தாயாரை வந்து தரிசிட்டு தான் தரிசிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தோம். யாரெல்லாம் வந்து பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா தாயார்கிட்ட குங்குமம் கிடைக்கிறது வந்து அவ்வளோ பெரிய பாக்கியம். அதனால் வந்து நின்று பொறுமையாக வாங்கிக்கோங்க. இப்போல்லாம் குங்கும பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறத விட ஒரு ஒரு ட்ராப் அளவுக்கு தான் குங்குமம் கொடுக்குறாங்க, ரொம்ப அதிகமாகலாம் கொடுக்க மாட்றாங்க. அப்புறம் சின்ன சின்ன ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு நானும் அம்மாவும் அங்கேருந்து நானும் அம்மாவும் தான் கிளம்பி கோவிலுக்கு போனோம். பாப்பாவுக்கு வந்து இப்போ குவார்ட்டர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, நாளைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லீவு முடிச்சுட்டு இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாகவே பெருமாள் கோவில் சுற்றுறது தான் வேலை. அதனால் எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் வந்து நான் எங்களை எங்கள் ஊரை சுற்றி உள்ள பெருமாள் கோவிலையும் எடுத்து போடுறேன். அதர் டிஸ்ட்ரிக்டில் அதர் டிஸ்ட்ரிக்கா ஆமாம் அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள கோவிலும் என்னால் கவர் பண்ண முடிஞ்சால் கவர் பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம ஊரை சுற்றி ஏதாவது கோவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நிறைய பெருமாள் கோவில் இருக்குது. நான் அதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு டிஸ்ட்ரிக் போடலாம். உங்களுக்கு யாராவது கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் என்னென்ன பெருமாள் கோவில் இருக்கோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டைம் வந்து ஸ்ரீரங்கம் கூட்டமாக தான் இருக்கும். அதான் சாட்டர்டேலாம் செம்ம கூட்டம், சொல்லவே தேவையில்ல. வீக் டேஸ்லேயே நம்ம போயிட்டு வந்துட்டா தான். எக்ஸாம் முடிஞ்சாலே எல்லாருமே கிளம்பி வந்துடுவாங்க. எக்ஸாம் முடியறதுக்கு முன்னாடி போகணுன்னா ஏதாவது லீவ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம் ஒரு நாள். வீக் டேஸில் போனால் நல்லாயிருக்கும். வீக்கெண்டில் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அங்கேயும் வந்து ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் வந்து திருமஞ்சனம் நடக்கும் இல்லையா, அதனால வந்து கோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இந்த வாட்டி சமயபுரம் போனப்பையும் நாங்கள் ஸ்ரீரங்கம் போகல, தாயாரை மட்டும் தரிசிச்சுட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கண்டிப்பாக இப்போ போய் பெருமாளை தரிசிக்கணும்.
தாயார் மீன்ஸ் அவருடைய தங்கையை தரிசிச்சுட்டு வந்துட்டோம். பெருமாளை கண்டிப்பாக தரிசிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாயாரை தரிசித்து முடிச்சுட்டு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஒர்க்காக நாங்கள் வெளியில் வந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் வந்து கல் எடுத்து வச்சா நம்ம வீடு கட்டுவோங்கிறது வந்து ஐதீகம். ஏற்கனவே வந்து நம்ம அப்பா அம்மா மாமனார் மாமியார் கட்டி வச்சுருந்தாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குடிசையாக இருந்தாலும் நமக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு கல் எடுத்து வச்சேன். அது இப்போ தான் நான் ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சுவாமி மலையில் ஒரு டைம் எடுத்து வச்சுருக்கேன், இங்கே ஒரு டைம் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடு கட்டுவோன்னு அந்த பெருமாள் இந்த கோவில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மனை, அதான் ஏற்கனவே நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, சொந்த வீடு இல்லை இடத்துல ஏதாவது பிரச்சனைகள், வாகனங்கள், இது சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பார் பெருமாள். அதனால நானும் வந்து என்னால் முடிஞ்ச ரெண்டு கல்லை எடுத்து அடுக்கி வச்சுட்டு வந்தோம். அது என்னுடைய நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கை என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன், வீடியோஸ் எடுத்திருக்காங்க போல். சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் எடுக்கட்டும். இருந்தாலும் கால் சுடுது பயங்கரமாக. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் நிழலாக தான் இருந்தது. இதுக்கு பின்னாடியே வந்து ஒரு குளம் இருக்குது, சிவன் கோவில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அரச மரம் இருக்குது. அந்த அரச மரம் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க எல்லாம் அரசு சுற்றுவாங்க, இருபத்தி ஒரு முறை அது ஏதோ சம்திங் சுற்றுவாங்க. அது அந்த இடத்துக்குலாம் நான் இன்னொரு நாள் போய் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோஸ் எடுத்து போடுறேன். இன்றைக்கி வந்து நட சாத்துனதால், உச்சிக்காலம் வந்ததால் என்னால் அடி எடுத்து வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகி ரீச் ஆகணும், அதுக்குள்ளே வந்து ஈவினிங் பாப்பாவை கூப்பிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம். இந்த கோவிலோடைய கோபுரம் ப்ளஸ் கோவில்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை தான் நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நிறைய பேர் கட்டி வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கையெல்லாம் நம்ம கலைக்கக்கூடாது. நமக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் செய்யணும். அங்கே கொடுக்க கிடக்கிற குட்டி குட்டி கல்லெல்லாம், கீழே கிடக்கிற குட்டி குட்டி கல்லெல்லாம் சேகரித்து அதுக்கப்புறம் தான் நான் வீடு கட்டினேன். நம்மளை மாதிரி தானே அவங்களும் பெருமாள் கிட்ட வேண்டிட்டு கட்டியிருப்பாங்க. அதனால் அவங்களுடைய வேண்டுதலையும் நம்ம வந்து எதுவும் பண்ணாமல் நமக்காக ஒரு தனியாக கல் எடுத்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுற்றி தேடி தேடி கண்டுபிடிச்சி இந்த கல் எடுத்து நான் அந்த வீடு கட்டியிருக்கேன். என்னுடைய வீடு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் எந்த கோவிலில் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அம்மா வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கார் பார்க்கிங், ஹால், நமக்கு ரொம்ப பிடிச்ச கிச்சன் அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாரும் பால் காய்ச்சலும் நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. வேறு ஒன்றும் சொல்லலாமா? நான் வேணா அது சொல்ல சொல்ல நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. அம்மா வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு கல் எடுத்துச்சுன்னா அம்மா கார் பார்க்கிங், நெக்ஸ்ட் வந்து ஹாலு, அப்புறம் கிச்சனு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அம்பாளுடைய சன்னதியில் அவ்வளோ அழகழகாக அந்த சிற்பங்களுக்கு வந்து சாரீ கட்டியிருந்தது, கலர் எல்லாமே அழகாக இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து கோவிலோடைய கோபுரத்துலலாம் நிறைய செடி முளைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி செடி முளைக்க ஆரம்பித்தாலே கோவில் கோபுரம் வந்து விரிசல் விழ ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் வந்து இந்த செடியெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம அந்த விரிசல் விட்ட பிறகு பராமரிப்பு பண்ணுறதை விட அடிக்கடி பராமரிப்பு பண்ணால் அது ஓரளவு கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானும் அம்மாவும் சின்னதாக ஒரு வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அம்மா வந்து இன்றைக்கி புரட்டாசி ஒன்று ஏகாதசி அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. சார் ஃபஸ்ட்டு யாரெல்லாம் பெருமாள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யாரெல்லாம் புரட்டாசி விரதம் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். யாரெல் யாருக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் அதான் சொல்லுவாங்க இல்லையா, தளிகை, அதாவது த்ரீ சாட்டர்டே வந்து தேர்டு இல்லைன்னா ஃபைவ், அதாவது மூணாவது சனிக்கிழமை இல்லைன்னா அஞ்சாவது சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு வந்து தளிகை போடுவாங்க. அது எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் இருக்கிற தர்மகர்த்தா வந்து புரட்டாசி ஒன்று இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு வந்து திருப்பதி போயிட்டு வருவாங்க. அங்கே அந்த கோவிலுக்கு போனால் புரட்டாசி ஒன்று அன்னைக்கு அன்னதானம், வடை பாயாசம், சர்க்கரை பொங்கல், இதோட அன்னதானம் போட்டு அதுக்கப்புறம் அந்த அன்னதானத்துக்கூட கொஞ்சம் கொஞ்சம் லட்டு வைப்பாங்க அந்த கோவிலில். அந்த கோவில் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். ஹஸ்பண்டுக்கு ஒர்க் இருக்கிறதால நான் அங்கெல்லாம் போக முடிய மாட்டேங்குது. இந்த கோவில் இது இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது என்னென்னா திருப்பதி பெருமாள். அதாவது திருப்பதி பெருமாள், திருப்பதி கோவிலுக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து சாமியை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த திருப்பதி பெருமாள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூவராக சன்னதிக்கு ராஜகோபுரத்துக்கு ஃபஸ்ட்லேயே இருக்குது. ஃபஸ்ட்லேயே ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போனோன்னா வடக்கு மலையானவங்க இருப்பாங்க. அவங்கள தரிசிச்சுட்டு தான் எல்லாருமே கோவிலுக்குள்ளே போவாங்க. அந்த காலத்தில் வந்து ரொம்ப வயசானவங்க, முடியாதவங்கலாம் திருப்பதிக்கு போக முடியாது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இங்கே வந்து கோவிலில் தரிசிச்சுட்டு போகிறது வழக்கம். அதனால அங்கேயும் போய் நாங்கள் ஏறி தரிசிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பதி பெருமாள் அந்த இடத்துல நின்னாலே ஃபுல் கோவில் வந்து கவர் ஆகுது. இந்த ஸ்டெப்ஸ் மூலயமா தான் ஏறி வரணும். இந்த பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஷார்ட்டாக தான் இருக்கும் பெருமாளை தரிசிக்கிறது. ஒரு சின்ன கோபுரமாக இருக்கும். இது வந்து கோபுரத்துக்கூட அந்த ராஜகோபுரத்துக்கூட அட்டாச் பண்ணியிருப்பாங்க சைடில். அந்த கோபுரத்துலேருந்து இறங்கி வந்தால் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள் ஆண் ஆண்டாள் கோவில் இருக்கும். ஆண்டாள் கோவிலும் இந்த பாதம் பார்த்திங்கன்னா நம்ம இறங்கி வர வழியிலே இருக்கும் நம்ம பெருமாளுடைய பாதம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமை வாய்ந்த கோவில். கடலூர் மாவட்டம் பக்கமாக யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் தரிஸ் தரிசனம் பண்ணி பெருமாளுடைய அருளை பெற்றுக்கோங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அன்ஸ்டில் பாய் ஃப்ரம் பிரதீபா. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுடைய வேணுகோபால், அதாவது கிருஷ்ணர் உள்ளே இருக்கார், அவரையும் தரிசிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Until bye from Pradeepa. Thanks to all. Thank you dears. Bye.